திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நூற்றாண்டு அரிமா சங்கம் திருத்துறைப்பூண்டி காவல்துறை இணைந்து நடத்திய போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு மினி மாரத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டி புதிய பேருந்து நிலையம் சாய்ராம் மெட்ரிக் பள்ளி அருகில் நடைபெற்றது. நூற்றாண்டு அரிமா சங்க சாசன தலைவர் அரிமா டாக்டர் முகமது ஆரிஃப் போட்டியை துவக்கி வைத்து தலைமை உரையாற்றினார். திருத்துறைப்பூண்டி காவல் ஆய்வாளர் மாரிமுத்து முன்னிலை வகித்தார். நூற்றாண்டு அரிமா சங்க தலைவர் அரிமா வி ஏ தங்கமணி அனைவரையும் வரவேற்று வரவேற்புரை ஆற்றினார். டிடிபி ஸ்போர்ட்ஸ் அகாடமி நிறுவனர் அரிமா எஸ் விஜயகுமார் அவர்கள் போதைப் பொருளுக்கு எதிரான உறுதிமொழி வாசித்தார். அதை அனைவரும் உறுதிமொழியை வாசித்து ஏற்றுக்கொண்டனர். நூற்றாண்டு அரிமா சங்க செயலாளர் ராஜ்மோகன், சங்க பொருளாளர் நவீன்குமார், உடனடி தலைவர் கார்த்திகேயன், அரிமா மணிவண்ணன், அரிமா மாதவன், அரிமா பாலசுப்ரமணியன், அரிமா முத்துக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வெவ்வேறு சங்கங்களைச் சேர்ந்த உறுப்பினர்கள், பொதுமக்கள், பெற்றோர்கள், பத்திரிகை நண்பர்கள், பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட காவல்துறை நண்பர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் போட்டியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதன் மூலம் அந்த பகுதி மக்களுக்கு போதைப் பொருளுக்கு எதிரான வாசகம் அடங்கிய பதாகைகளை ஏந்தி மினி மாரத்தானில் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மினி மாரத்தான் போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ்களும் பரிசுகளும் வழங்கப்பட்டன.
வரணும்.